Parpom padipom.
ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு. குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சும் கிளியே தலையாட்டு. குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாளந்தட்டு. சின்ன முயலே மேலங்கொட்டு, சிங்கக்குட்டியே தாளந்தட்டு. எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு. எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலோ பாடிக்கிட்டு. ஒன்றாக தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. சரி, இப்ப கேள்வி நேரம். இதுல என்னென்ன விலங்குகள்லாம் வந்துச்சு?
அணில், முயல், குரங்கு, நரி, சிங்கக்குட்டி.
என்னென்ன பறவைகள் வந்துச்சு?
கிளி, குயில்.
எல்லாரும் எந்த மரத்துல விளையாடினாங்க?
ஆலமரம்.
நன்றி. உங்க குழந்தைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.